எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் நம் நாடு ஒரு சிறந்த ஜனநாயக நாடு. இதற்கு இந்த தேர்தல் திருவிழாவை இப்ப ஆரம்பிச்சிருக்கு.
அதே போன்ற நம்ம மாவட்டத்தில் இருக்கின்ற எட்டு சட்டமன்ற தொகுதிகளிலுமே வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குமே மூணு பறக்கும் படை, மூணு ஸ்டாட்டிக் சர்வேலன்ஸ் டீம், இந்த ஆறு டீம்ஸ் வந்து இன்றையிலிருந்து அது ஃபங்க்ஷன் பண்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு எல்லாருக்குமே கோஆர்டினேஷன் மீட்டிங் பண்ணி அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போன்ற அனைத்து நம்ம போலிங் பர்சனல் போலிங் டீமுக்கு வந்து வேக்சினேஷன் பண்றதுக்கு இந்த தடவை எலெக்ஷன் கமிஷன் வந்து ஸ்பெசிஃபிக்காக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே வந்து நம்ம அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து அனைத்து போலிங் பர்சனலுக்குமே வேக்சினேஷன் பண்றதுக்கு வந்து சுகாதாரத்துறை மூலியமாக ஒருங்கிணைந்து அந்த நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஸோ நம்ம மாவட்டத்தில் மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று மெயின் போலிங் ஸ்டேஷன்ஸ் இருக்கு. இப்போ ஆயிரத்தி ஐம்பத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர் இருக்காங்கன்னா ஒரு போலிங் ஸ்டேஷன், அதுக்கு வந்து கூடுதல் வாக்குச்சாவடி அமைக்கணும் என்று எலெக்ஷன் கமிஷன் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஆக்சிலரி போலிங் ஸ்டேஷன்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு போலிங் ஸ்டேஷன்ஸ் நம்ம மாவட்டத்தில் இருக்கிறது. அதே போன்று இந்த தடவை வந்து குறிப்பாக போஸ்டல் பேலட் ஒரு மூணு குரூப் அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் அலோவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எண்பது வயசுக்கும் மேற்பட்டவர்கள், அதே போன்ற கொரோனானால எஃபெக்ட் ஆனவங்க, அதே போன்ற மாற்றுத்திறனாளிகள், அவங்கள வந்து நேரடியாக வந்து கூட போலிங் ஸ்டேஷனில் ஓட்டு போடலாம். அவங்க ஒருவேளை போஸ்டல் பேலட்டுக்கு விரும்பினால் அவங்க வந்து நாமினேஷன் டேட்லேருந்து அஞ்சு நாளுக்குள்ள அவங்க வந்து உரிய படிவத்தில் அந்த சம்பந்தப்பட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர்களுக்கு அவங்க விண்ணப்பம் கொடுத்துருக்காங்கன்னா அவங்க வந்து போஸ்டல் பேலட் கிடைப்பதற்கு தேர்தல் நடத்தும் அலுவலர் மூலியமாக அனைத்து ஏற்பாடுகளும் செய்வாங்க. சார், பதட்டமான வாக்குச்சாவடிகள் வந்து தற்போது வரை நூற்றி ரெண்டு பதட்டமான வாக்குச்சாவடிகள் நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். அது வந்து நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் கூட கோஆர்டினேட் பண்ணி C A P F central armed police force.